திருமதி சிவசங்கரி அவர்களின் ஆசை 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 சிறுகதை. அவன் கண்களை மூடிக்கொண்டான். மனசுக்குள்ளே அவளை முழுசாய் நிறுத்தி பார்க்க முயற்சித்தான். கிட்டத்தட்ட ஒரு மாசமாய் நினைத்து நினைத்து பழகி இருந்ததால் கூப்பிட்டவுடன் ஓடி வரும் நாய்க்குட்டி மாதிரி மனசுக்குள் வந்து நின்று கொண்டாள். அவள் ரொம்ப உயரமில்லை, 5'2 இருந்தால் அதிகம். அந்த உயரத்துக்கு ஏற்ற பருமன். அவளிடம் அவனுக்கு ரொம்ப பிடித்தது அந்த சின்ன இடுப்பு, மடிப்புகள் இல்லாத அழகான இடுப்பு. 34, 24, 36 வேண்டும் என்று அவன் என்றைக்குமே ஆசைப்பட்டதில்லை. ஆனால் எதிர்பாராத விதமாய் அப்படியே அமைந்துவிட்டது என்னமோ நிஜம்தான். மூக்கு முழி என்று ஒவ்வொன்றாய் துருவினால் ஏதாவது குறை தெரியுமோ என்னவோ. ஆனால் அவன் துருவவில்லை. அதனால் அவளிடம் குறை எதுவும் அவனுக்கு தெரியவில்லை. சொல்லப்போனால் அந்த ஃபிகரும் அந்த வெள்ளை நிறமும் அவன் எதிர்பார்க்காத பிளஸ் பாயிண்ட்கள் என்று கூட சொல்லலாம். பெண் பார்க்க போன அன்று அவள் ஒரு கார்டன் பிரிண்டட் ஜார்ஜெட் கட்டியிருந்தாள். லெமன் கலர் பூக்கள் உடம்பு பூராவும் பரவ நின்றபோது தன் வீட்டு மூலையில் சரம் சரமாய் பூத்திருக்கும் மஞ்சள் சரக்கொன்றை ஞாபகம்தான் அவனுக்கு வந்தது. தோளுக்கு சற்று கீழோடு தொங்கிய முடியை பிரஷால் வாரி காதுகளை மூடி ஒரு கருப்பு ரப்பர் பேண்டால் கட்டியிருந்தாள். பெண்ணை பார்க்கிறேன்னு கூட்டமா போறது, அங்கே மூக்கு பிடிக்க சொஜ்ஜியும் பஜ்ஜியும் சாப்பிடுறது, அப்புறம் பெண்ணை நடக்க சொல்லி பாட சொல்லி பார்க்கறது, இந்த அசிங்கமெல்லாம் கூடாது. அவன் கராராய் முன்கூட்டியே சொல்லிவிட்டதால் அப்பா, அம்மா, அவன் 3 பேர் மட்டும் போயிருந்தார்கள். அவன் நேரில் பார்த்த முதல் பெண் அவள்தான். அவளுடைய நாசுக்கும் எண்ணி 2 வார்த்தை பேசிய நாகரீகமும் அவனுக்கு பிடித்து போயிற்று. அன்றே அங்கேயே பெண்ணை பையனுக்கு பிடிக்கிறது என்று அப்பாவை விட்டு சொல்ல சொன்னான். லக்ன பத்திரிகை வாசிக்க நாள் குறிக்க செய்தான். பல வருஷங்களாய் கல்யாணம் வேண்டாம் என்று சொன்ன பிள்ளை இப்போதாவது மனம் மாறினானே என்று சமாதானத்தோடு வரதட்சணை கூடாது, ஆடம்பரமான கல்யாணம் கூடாது, இதை பண்ணலை அதை பண்ணலை என்று யாரும் முணுமுணுக்க கூடாது என்று நீளமாய் மகன் போட்ட கண்டிஷனை பெற்றோர் ஏற்றுக்கொண்ட பிறகு அவன் தன் ஊருக்கு புறப்பட்டான். ஹேமமாலினி கண்கள், சோஃபியா லாரன் மார்புகள், KR Vijaya பற்கள், வாணி ஜெயராம் குரல் என்று தனக்கு வரப்போகிறவள் இருக்க வேண்டும் என்று கனவு காணாத அவனுக்கு அவள் எப்படி இருந்தாலும் தானும் அவளும் வாழும் வாழ்க்கை மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் மித்ரா வாழ்வதைப் போல இருக்க வேண்டும் என்ற ஆசை மட்டும் நெஞ்சு நிறைய இருந்தது. 5 வருஷங்களுக்கு முன் வடக்கே இருந்த அந்த ஊரில் அந்த ராட்சச தொழிற்சாலையில் ஒரு ஜூனியர் என்ஜினியராய் சேர்ந்து சில நாட்களில் அவன் மித்ரா தம்பதியை பார்த்தான்.
இவன் வீடு சி டைப் ஒற்றை படுக்கை அறை கொண்ட சின்ன பிளாட். அவர்களுடையது எதிர்சாரியில் இருந்த டி டைப் 2 பெட்ரூம் கொண்ட பெரிய பிளாட். அந்த ஊரில் எல்லாமே உல்டாதான். ஏ டைப் சின்ன வீடு என்றால் கீழே போக போகத்தான் பெரிய வீடுகள். மித்ரா ஒரு செக்ஷன் என்ஜினியர். அவனுடைய நேர் மேல் அதிகாரி. வீடும் தோட்டமும் எங்களை பாரேன் பாரேன் என்று கண்களை கட்டி இழுப்பதை முதல் நாள் அவர்கள் வீட்டுக்கு டீ அருந்த போன அன்றே அவன் உணர்ந்து கொண்டான். அஞ்சு இதர் ஆயியே ஜி என்று அழைத்து சிரித்து கொண்டே சல்வார் கமீஸில் வெளியே வந்த அவளை என் மனைவி என்று மித்ரா அறிமுகப்படுத்தினதும் அவன் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனான். இங்கே வாருங்களேன் என்று மனைவியையா அழைத்தான்? மனைவிக்கா ஜி மரியாதை? How nice. 2 மணி நேரம் போல அங்கே இருந்து மித்ராவையும் அஞ்சுவையும் பார்த்ததில் அவன் ஒரு புது மனுஷனாக மாறிப்போனான். அஞ்சு டீ போட்டால் மித்ரா ட்ரேயில் கப் சாசர்களை எடுத்து வைத்தான். டிஃபன் சாப்பிட்டு ஆனதும் அஞ்சு பீங்கான் கிண்ணங்களை அலம்பினால் மித்ரா அவைகளை துடைத்தான். அவனோடு பேசிக்கொண்டிருந்த நாழிகையில் மறுநாள் மித்ரா காரில் வெளியூர் போக வேண்டியிருந்ததால் அவள் வண்டியை எடுத்துக்கொண்டு பெட்ரோல் போட்டு காற்று சரிபார்த்து வந்தாள். நான் அஞ்சுவுக்கு ஒரு பார்ட் டைம் சர்வெண்ட் என்றான் மித்ரா. நான் மித்ராவுக்கு ஒரு பார்ட் டைம் டிரைவர் என்றாள் அஞ்சு. 2 பேர் முகத்திலும் சிரிப்பு, சந்தோஷம். நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்ற பாவம், நான் இல்லாமல் உன்னால் இருக்க முடியாது என்ற கர்வம். 2 வருஷங்கள் அவர்கள் அமெரிக்காவில் குடித்தனம் செய்திருக்கிறார்களாம். ஒரு கணவன் மனைவிக்கு எத்தனை மரியாதை தர வேண்டும் என்று அங்கே மித்ரா கற்றுக்கொண்டானாம். கணவனுக்கு மனைவி எத்தனை உபயோகமாய் இருக்க வேண்டும் என்று அவள் கற்றுக்கொண்டாளாம். சொன்னார்கள். ஆ, இது என்ன அன்பு, என்ன அருமையான தாம்பத்தியம். அன்று உருவான ஆச்சரியம் அவர்களை மேற்கொண்டு பார்க்க பார்க்க அவனை முழுசாய் ஆட்கொண்ட பிறகு தனக்கும் இந்த தினசில் வாழ்க்கை அமைய வேண்டும் என்ற ஆசை அவனுள் ஏறி உட்கார்ந்து கொண்டது. வேலை கிடைச்சிடுத்தேடா, இனிமே பெண் பார்க்க வேண்டியதுதானே என்று அம்மா தொண தொணக்கிறாள் என்பதற்காக உடனே சரி என்று சொல்லி கல்யாணம் பண்ணி கொண்டு திண்டாடக்கூடாது. மித்ரா 30 வயசில்தான் கல்யாணம் பண்ணி கொண்டானாம். அதுவரை உழைத்து பணம் சேர்த்து வீட்டுக்கு தேவையான சாமான்களை வாங்கினானாம். நானும் அப்படித்தான் செய்ய போகிறேன். இப்போது எனக்கு வயசு என்ன? 24. சம்பளம் 1200 சில்லறை. ரைட். என் மனைவிக்கு வீட்டு காரியங்கள் கஷ்டமாய் இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் கேஸ் அடுப்பு, மிக்சி, ஃப்ரிட்ஜ், ப்ரெஷர் குக்கர் அவசியம். அவளை இங்கு அங்கு கூட்டி போக எனக்கு ஒரு வெஸ்பா.
சோ இவைகளை வாங்க எனக்கு எத்தனை பணம் தேவைப்படும்? அதை சேர்க்க எத்தனை வருஷங்கள் ஆகும்? 5 வருஷங்களில் சுலபமாய் தன் லட்சியத்தை நிறைவேற்றுவதுடன் கையில் ஓரளவுக்கு பணமும் சேர்க்க முடியும் என்று அவன் கணக்கு போட்ட பின் அம்மாவுக்கு எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம் என்று எழுதினான். ஏண்டா இப்போ என்ன அவசரம்? என்ன அவசரமா? வயசாச்சு, கை நிறைய சம்பளம், அப்புறம் என்னடா? அவன் பதில் எழுதவில்லை. அம்மா எனக்கு பணம் சேர்க்கணும், சாமான்கள் வாங்கணும், வருபவளை நிம்மதியாய் வைத்து கொள்ளணும், நானும் அவளும் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் மித்ரா மாதிரி வாழணும் என்று எழுதினால் அம்மா புரிந்து கொள்ளப் போகிறாளா? இல்லை. இந்த பிள்ளை ஏன் இப்படி பெண்டாட்டிதாசனாய் இருக்க ஆசைப்படுறது என்பாள். எவளோ ஒருத்தி வர்றதுக்கு முன்னாலேயே அவன் அடிக்கிற கூத்தை பாரேன் என்பாள். வர்ற பெண் சீர்சனத்தை கொண்டு வர மாட்டாளா? பெண்ணை பெத்தவா குடித்தனம் பண்ண சாமான் சஜ்ஜா வாங்கி தர மாட்டாளா? இது என்ன கூத்து என்று மனசுக்குள் மாய்ந்து போவாள். அதனால் அவன் எழுதவில்லை. ஊருக்கு கூட அடிக்கடி போகாமல் அடுத்து வந்த வருஷங்களை தார் காட்டினான். அதிர்ஷ்டவசமாய் 4 வருஷங்களிலேயே அவன் எதிர்பார்த்த தொகை சேர்ந்துவிட்டது. வெஸ்பா, ஃப்ரிட்ஜ், கேஸ், மிக்சி அந்த வருஷம் வாங்கின பிறகு 5ஆம் வருஷம் cassette tape recorder, sofa set, Godrej அலமாரிக்கும் தான் தயார் என்று புரிந்ததும் அம்மாவுக்கு பெண் பார்க்க சொல்லி பச்சை கொடி காட்டினான். ஒரே மாசத்தில் 8 புகைப்படங்களோடு அம்மா பதில் எழுதினாள். 8இல் ஒன்றை தேர்ந்தெடுத்தான். சென்னைக்கு போனான். பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிடாமல் அவளை பிடித்து விட்டது என்றான். ஊருக்கு திரும்பும் போது மறக்காமல் அவள் புகைப்படத்தை கேட்டு வாங்கி வந்து மித்ரா தம்பதியிடம் காட்டினான். ஓ, ஷீஸ் பிரிட்டி. பேர் என்ன? ரமா. என்ன படித்திருக்கிறாள்? BSc home science and library science. Ah, great. அப்படி என்றால் நம் லைப்ரரிக்கு ஒரு அழகான புது லைப்ரரியன் வரப்போகிறாள் என்று சொல்லுங்கள். முகூர்த்தத்துக்கு இருந்த ஒரு மாச இடைவெளியில் சதா அவனை கேலி செய்து சிவக்கச் செய்தாலும் சோஃபா செட் ஆர்டர் பண்ணி வீட்டை சிங்காரித்திருப்பதிலிருந்து ஒவ்வொன்றிலும் அவர்கள் கூட நின்று உதவினார்கள். வீட்டை தன் சொந்த செலவில் அவன் பெயிண்ட் செய்தான். பிங்க் is hot, பெட்ரூமுக்கு அந்த நிறத்தையே கொடுங்கள். கொடுத்தான். 10 குரோட்டன்ஸ் செடி தொட்டிகளை வாங்கி வராந்தாவில் வையுங்கள். வைத்தான். விளக்குகளுக்கு ஷேட் வாங்கி போடுங்கள். போட்டான். மேட்சிங் கர்டன்கள் மாட்டுங்கள். மாட்டினான். இன்னும் இன்னும் கண்களை அவன் திறந்தான். மேஜை மேல் ஃப்ரேம் போட்டு வைத்திருந்த அவள் புகைப்படத்தை பார்த்தான். சரியாய் ஒரு வாரம் அப்புறம் அவள் இங்கு என்னோடு நிஜமாய் இருப்பாள்.
நான் அவள் வருகையை 5 வருஷங்களாய் பிளான் பண்ணி நடத்தியதை சொன்னால் அதிசயித்து நிற்பாள். நான் அவளுக்காக தயாரித்து வைத்திருக்கும் வீட்டை பார்த்து பிரமித்து போவாள். அவளுக்கு நான் என்ன விஷயத்திலும் பக்கபலமாய் நல்ல துணையாய் இருக்க விரும்புவதை உணர்ந்து சிலிர்த்து உருகுவாள். அவன் அந்த ஒரு வாரத்தையும் கற்பனையில் கழித்துவிட்டு சென்னைக்கு போனான். எண்ணி 7 நாட்கள் தான் லீவு. வேண்டுமென்றே அதிகம் போடவில்லை. இங்கு வந்துவிட்டு அப்புறமாய் 15 நாட்கள் மறுபடி விடுமுறை எடுத்துக்கொண்டு தேனிலவுக்கு அவளோடு காஷ்மீர் போக வேண்டும் என்று ஆசை. கல்யாணம் அவன் விருப்பப்படி ஜானவாசம் இல்லாமல், பரதேசி கோலம் இல்லாமல், நலங்கு இல்லாமல், ரிசப்ஷன் இல்லாமல், சாந்தி முகூர்த்தம் இல்லாமல் சிம்பிளாய் நடந்தது. மறுநாள் திருப்பதியில் கல்யாண உற்சவம். அதற்கும் மறுநாள் கிளம்பிவிட்டார்கள். ஒரு நிமிஷ தனிமை கூட கிடைக்கவில்லை. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கூப்பே கம்பார்ட்மெண்ட். வண்டி புறப்பட்டு வேகம் எடுத்துவிட்டது. ஒரு பக்கமாய் உட்கார்ந்து ஜன்னலுக்கு வெளியில் வேடிக்கை பார்த்து வந்த அவளை பார்க்கையில் அவனுக்கு சந்தோஷமாய் இருந்தது. கொஞ்சம் படபடப்பாயும் இருந்தது. கிட்டத்தில் சென்று நெருங்கி உட்கார்ந்தான். அவள் கையை எடுத்து மேலே அமுக்கினான். ஹே, என்ன வேடிக்கை பார்க்கிற என்றான். I love you darling என்றான். என்னை பாரேன் என்றான். அவள் திரும்பினாள். கண்களை சிமிட்டாமல் அவனை உற்று பார்த்தாள். கையை பிடித்திருந்த அவன் கையை விலக்கினாள். உணர்ச்சி இல்லாத குரலில் அழுத்தமாய் நிதானமாய் பேசினாள். எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. I love somebody else. அவர் வேற ஜாதிங்கிறதால அப்பா செட் நோ. இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கலைன்னா அப்பாவும் அம்மாவும் விஷம் குடிச்சு செத்து போயிடுவேன்னதால அவளுக்காக நீங்கள் என்னை தொட்டு தாலி கட்ட சம்மதிச்சேன். That's all. மனசில் அசட்டுத்தனமாக ஏதாவது ஆசையை வளர்த்துண்டு நீங்கள் என்னை நெருங்கக்கூடாதுன்னு நான் இத்தனை வெளிப்படையாக பேசுகிறேன். This marriage has no meaning for me. I am sorry. இந்த சிறுகதை ஆனந்த விகடன் பத்திரிகையில் 1979ஆம் ஆண்டு திருமதி சிவசங்கரி அவர்கள் எழுதியது. இந்த கதையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.